எங்கள் இன அழிப்பை யார் செய்தார்களோ அந்த பெர்பெட்ரேட்டர்ஸ் அவர்களையே திருப்திப்படுத்த முயற்சிப்பது, அல்லது அவர்களிடமிருந்தே நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பது, அல்லது அவர்கள் ஏதாவது நல்லதை செய்வார்கள் என்று நம்புவது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதை அண்மையில் நடந்திருக்கின்ற சில தேர்தல்களில் தாயகத்திலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். இலங்கையில் நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இன அழிப்பு தொடர்கிறது. எண்பத்தி மூன்று ஜூலையில் ஏதோ இரு இனங்கள் மோதிய இனக்கலவரம் என்று சித்தரிப்பதிலே இலங்கை அரசு பரப்புரை செய்து ஓரளவு வெற்றி பெற்றாலும் கூட அது உண்மையில் இனக்கலவரம் அல்ல என்பதையே நடந்த சம்பவங்களும் ஆதாரங்களும் உறுதி செய்கின்றன. சிங்கள அரசால் திட்டமிடப்பட்டு தமிழர் வீடுகளும் வியாபார நிலையங்களும் பட்டியலிடப்பட்டு அரச இராணுவ சிப்பாய்களை பாவித்தே தமிழர்களை படுகொலை செய்த ஸ்ரீலங்கா அரசு சிறையில் இருந்த தமிழ் கைதிகளையும் திட்டமிட்டே படுகொலை செய்தது. முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு என்பது ஒரு நாள் அல்லது ஒரு வாரம் மட்டும் நடந்த இன அழிப்பு அல்ல, அது எல்லோருக்கும் தெரியும். சில சர்வதேச நாடுகளும் மனித உரிமை அமைப்புகளும் கூட இன அழிப்பை நிறுத்தும்படி குரல் கொடுத்த போதும் கூட கொத்து கொத்தாக குண்டுகள் வீசி மக்களை அழித்தது சிங்கள அரசு.
சூட்டியது போல் கடந்த பத்தாம் தேதி பிரம்டனில் இனப்படுகொலையின் நினைவு தூபி அமைக்கப்பட்டு இருக்கின்றது. இது புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக கனடாவில் இருக்கின்ற தமிழ் மக்களின் ஒருமித்த முயற்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகவே இந்த பிரம்டனில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி இருக்கின்றது.
அனைத்தையும் உடைத்தறிந்து இதை சாதிக்க முடிந்தமைக்கு பிராம்டன் மேயர் திரு பேட்ரிக் பிரவுன் அவர்களது நூறு வீத ஆதரவும் உத்வேகமும் ஒரு முக்கிய காரணம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது.
டொரண்டோ நேரம் காலை எட்டு மணி ஒன்பது நிமிடம் புத்தம்புது காலை நிகழ்ச்சியுடன் காலை பொழுது நேர்களும் இணைந்திருக்கின்றீர்கள். இந்த வேளையில் சிறப்பு நேர்காணல் ஒன்றில் அரசியல் ஆய்வாளரும் சமூக ஆர்வலருமான குயின்டஸ் துரைசிங்கத்தை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் குயின்டஸ்.
வணக்கம் தர்மா, அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய காலை பொழுதில் மே பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் இனப்படுகொலை கல்வி வாரம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் எம் இனத்துக்கு நடந்த கொடூரத்தை மாணவர் சமுதாயத்தும் இளம் சமுதாயத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் இந்த பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை ஒன்டாரியோ மாகாணத்தில் இந்த இன அழிப்பு கல்வி வாரம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒன்டாரியோ மாகாண சட்டமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம் முதன்மையாக இருந்தார் என்பதை ஒருவராலும் மறக்க முடியாது. ஆகவே இந்த கல்வி வாரத்தை மட்டும் அடிப்படையாக வைத்து இல்லாமல் நம்முடைய இளைய சமுதாயம், வளர்ந்து வருகின்ற சமுதாயத்துக்கிடையில் இந்த இனப்படுகொலையை பற்றியான அறிவு இருக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் எல்லோருடைய விருப்பமாக இருக்கின்றது. இந்த இனப்படுகொலையை உலக நாடுகள் அங்கீகரிக்க வேண்டும். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையில் இதற்கு முழுமையான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய தமிழ் உணர்வாளர்கள், பல்வேறு அமைப்புகள் பல இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து பல விதமான போராட்டங்கள், பல விதமான கருத்துக்களை பரவி கருத்துக்களை சொல்லி வந்திருக்கின்றார்கள். இந்த வேளையில் இப்படியாக இந்த தமிழ் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற இந்த இளைய சமுதாயத்து மத்தியிலே இந்த இனப்படுகொலை பற்றிய விளக்கம் எவ்வளவுத்துக்கு நாங்கள் கொண்டு செல்ல வேண்டியதன் அவசியம் என்ன, அதன் கடமைப்பாடு எங்களுக்கு எப்படி இருக்கின்றது, இதன் மூலம் இந்த இளம் சமுதாயத்துக்கு புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற இந்த இளம் சமுதாயம் அடைய இருக்கின்ற நன்மை என்ன, இதன் இதன் மூலம் எதிர்காலத்தில் எப்படியான நன்மையை இந்த தமிழ் சமூகம் நட பெற இருக்கிறது என்பது பற்றி உங்களால் சொல்ல முடியுமா?
ஆமாம், இலங்கையில் நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இன அழிப்பு தொடர்கிறது. எண்பத்தி மூன்று ஜூலையில் ஏதோ இரு இனங்கள் மோதிய இனக்கலவரம் என்று சித்தரிப்பதிலே இலங்கை அரசு பரப்புரை செய்த ஓரளவு வெற்றி பெற்றாலும் கூட அது உண்மையில் இனக்கலவரம் அல்ல என்பதையே நடந்த சம்பவங்களும் ஆதாரங்களும் உறுதி செய்கின்றன. சிங்கள அரசால் திட்டமிடப்பட்டு தமிழர் வீடுகளும் வியாபார நிலையங்களும் பட்டியலிடப்பட்டு அரச இராணுவ சிப்பாய்களை பாவித்தே தமிழர்களை படுகொலை செய்த ஸ்ரீலங்கா அரசு சிறையில் இருந்த தமிழ் கைதிகளையும் திட்டமிட்டே படுகொலை செய்தது. முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு என்பது ஒரு நாள் அல்லது ஒரு வாரம் மட்டும் நடந்த இன அழிப்பு அல்ல, அது எல்லோருக்கும் தெரியும். சில சர்வதேச நாடுகளும் ஆஹ் மனித உரிமை அமைப்புகளும் கூட இன அழிப்பை நிறுத்தும்படி குரல் கொடுத்த போதும் கூட கொத்து கொத்தாக குண்டுகள் வீசி மக்களை அழித்தது சிங்கள அரசு. பாடசாலைகள் மீது, வைத்தியசாலைகள் மீது, ஆலயங்கள், கோயில்கள் மீது, மக்கள் பாதுகாப்பாக பதுங்கிய பொது பங்கர்கள் மீது இலக்கு வைத்து குண்டு வீசி மக்களை கொன்று குவித்தது இந்த சிங்கள அரசு என்பது எல்லோருக்கும் தெரியும். சர்வதேச விதிமுறைகளுக்கு அமைவாகவே தடை செய்யப்பட்ட இந்த நச்சு குண்டுகள், எரிவாயு குண்டுகள், பாஸ்பரஸ் மற்றும் இரசாயன குண்டுகள், கிளாஸ்டர் குண்டுகள் என்று அத்தனை தடை செய்யப்பட்ட ஆயுத தளவாடங்களையும் பாவித்து ஈழத் தமிழினத்தை ஈவிரக்கமின்றி படுகொலை செய்தது இந்த இன அழிப்பை செய்தது இந்த சிங்கள அரசு. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களும் தமிழர்களின் உயிர்கள் மீது சிங்கள அரசு கோரத் தாண்டவம் ஆடிய மாதங்கள். வைகாசி மாதம் வாழ்வில் மறக்க முடியாத இழப்புகளை பதிவு செய்த கொடிய மாதம். தெராக்கி சிவராம் போன்ற மிகப்பெரிய ஊடகவியலாளர்களையும் இழந்த மாதம். குட்டிமணி, தங்கத்துரை போன்ற சிறையில் இருந்த கைதிகளை கொடுமையாக கொலை செய்த மாதம். அதனால் சர்வதேச ஊடகங்களும் ஐநா பிரதிநிதிகளும் சர்வதேச நாடுகளும் இந்த இன அழிப்பின் சாட்சிகள். இன அழிப்பு நடைபெற்றதற்கான அத்தனை ஆதாரங்களையும் வைத்திருக்கின்ற போதிலும் கூட அரசியல், ராஜதந்திர மற்றும் பூகோள நலன்களுக்காக கள்ள மௌனம் காக்கிறது பல சர்வதேச நாடுகள். இதற்கு உடந்தையாக தமிழர்களால் தாயகத்தில் தெரிவு செய்யப்பட்ட பல அரசியல் பிரதிநிதிகளும் கூட இருந்திருப்பது மிகப்பெரிய துயரம், துரோகம். புலம்பெயர் தமிழர்கள் முன்னெடுத்த மிக காத்திரமான பிரச்சார மற்றும் ராஜதந்திர செயற்பாடுகள் மூலம் சில வெற்றிகளை நாங்கள் பெற முடிந்திருக்கிறது. அதன் முக்கியமான ஒன்றுதான் நீங்கள் கேட்ட இந்த தமிழ் இனப்படுகொலை கல்வி வாரம். போதிய அறிவூட்டல் மூலம்தான் இளையவர்களின் ஆதரவை பெற முடியும். போதிய அறிவூட்டல் மூலமே சர்வதேச விழிப்புணர்வை உருவாக்கலாம். அதனால் இந்த இனப்படுகொலை கல்வி வாரம் என்பது மிக முக்கியமான ராஜதந்திர வெற்றிக்குரிய ஒன்றாக பார்க்கலாம். இந்த அறிவூட்டல் வாரத்தில் முன்னெடுக்கப்படும் விழிப்புணர்வு இளையவர் மத்தியில் ஒரு முக்கிய பேசு பொருளாக மாற்றம் பெற வேண்டும். அதற்கு பெற்றோரும் முதல் தலைமுறை தமிழர்களும் இளையவர்களிடம் பேசும்போது ஆரோக்கியமான, காத்திரமான, அவர்கள் விளங்கிக் கொள்ளும் வகையிலான உரையாடல்களை மேற்கொள்வது அவசியம். இதைவிட இங்கு வாழும் தமிழ் சமூக கல்விசார் பிரதிநிதிகள் ஈழத்தில் இடம்பெற்ற இனப்படுகொலை தொடர்பாக தங்கள் மட்டத்திலும் பிரச்சார நடவடிக்கைகளை முடுக்கிவிட வேண்டும். ஈழத்தமிழர்களை பொறுத்தமட்டில் ஈழத்தமிழர்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற கட்டமைப்புகளும் கூட அங்கு நடந்த இன அழிப்பை பகிரங்கமாக அறிக்கையிடுவதுடன் அவர்களது வருடாந்த நிகழ்வுகள், செயற்பாடுகள், ஒன்று கூடல்களிலும் அவசியம் இதை பேசு பொருளாக்குவதற்கான முனைப்புகளை முன்னெடுக்க வேண்டும். விஜய் தணிகாசலம் என்ற ஒரு நபர் இத்தனை பெரிய சவாலை சமாளித்து இந்த ராஜதந்திர வெற்றியை பதிவு செய்திருக்க முடிந்திருக்கிறது. இன்னும் எத்தனையோ தணிகாசலங்கள் எமது இளைய தலைமுறையிலிருந்து கிளர்ந்தெழுந்தால் நாளைய தலைமுறை தமிழீழம் என்ற வெற்றியை, அந்த வெற்றிக்கனியை சுவைக்க முடியும், சுவைக்க வழி பிறக்கும் என்றுதான் நான் நம்புகிறேன்.
சரி, இன்றைய நாளில் இந்த இனப்படுகொலை, இன்றைய நாளில் குமுதினி படுகொலை நினைவு நாளாகும். நாற்பது வருடங்களுக்கு முன்பு நடந்த குமுதினி படுகொலையையும் இன்றைய நாளில் நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்வோம். இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த ஒன்டாரியோ கல்வி வாரம், இனப்படுகொலை கல்வி வாரம் நூற்றி நான்காவது மசோதா ஒன்டாரியோ பாராளுமன்றத்தில் ஏகமனதாக ஆமோதிக்கப்பட்டதற்கு எதிராக பல வழக்குகள் தொடரப்பட்டன. அதை எப்படியாவது நிப்பாட்ட வேண்டும் என்று அரசாங்கம், இலங்கை அரசாங்கம் தரப்பில் பல முன் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதற்கு எல்லாம் இப்பொழுது மகுடம் சூட்டியது போல் கடந்த பத்தாம் தேதி பிரம்டனில் இனப்படுகொலையின் நினைவு தூபி அமைக்கப்பட்டு இருக்கின்றது. இது புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக கனடாவில் இருக்கின்ற தமிழ் மக்களின் ஒருமித்த முயற்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகவே இந்த பிரம்டனில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி இருக்கின்றது. ஆரம்ப கட்டத்தில் பல எதிர்ப்புகள் இதை வந்தாலும் பல எதிர்ப்புகளையும் சமாளித்து பல எதிர்ப்புகளையும் சமாளித்து பல்வேறு இடைஞ்சல்களுக்கு மத்தியிலும் பல்வேறு குழுக்களின் ஒருமித்த ஒற்றுமையுடன் இந்த நினைவு தூபி கடந்த பத்தாம் தேதி உள்ளூர் அரசியல் தலைவர்களால் திறந்து வைக்கப்பட்டு இருக்கின்றது. இப்பொழுது பார்க்கின்ற பொழுது, இப்பொழுது தொடர்ந்து வருகின்ற செய்திகளை பார்த்தால் இந்த நினைவு தூபிக்கு எதிராக பல்வேறு கோஷங்களும் அது தேவையில் இனப்படுகொலை இல்லை என்று சொல்லி இலங்கை அரசாங்கத்தால் தொடர்ந்து அறிக்கைகள் விடப்பட்டு இருக்கின்றன. அரசாங்கத்தை சார்ந்த குழுக்களாலும் அந்த அறிக்கை வெளியிடப்பட்டு வருகின்றது. இப்பொழுது பார்க்கின்ற பொழுது இந்த இந்த வெற்றியானது, அதாவது இந்த தமிழ் சமூகத்துக்கு, குறிப்பாக கனடாவில் இருக்கின்ற இந்த தமிழ் சமூகத்துக்கு கிடைத்த இந்த வெற்றியை குழப்புவதற்கு பல நிலைகளிலும் சவால்களை இந்த தமிழ் சமூகம், குறிப்பாக கனடாவில் இருக்கின்ற தமிழ் சமூகம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அப்படியாக வருகின்ற பொழுது சவால்களை இவர்கள் எப்படி இந்த கனடாவில் இருக்கின்ற தமிழ் சமூகம் எதிர்கொள்ள வேண்டும் எதிர்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
ஆம் தர்மா, நீங்கள் சொல்வது உண்மை.
முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி அமைப்பதொன்றும் அவ்வளவு இலகுவாக நடைபெற்று முடிந்துவிடவில்லை. ஸ்ரீலங்கா அரசின் எதிர்ப்புகள், சிங்கள அரச முகவர்களின் எதிர்ப்புகள், ஸ்ரீலங்கா தூதரகங்களின் எதிர்ப்புகள், உலகெங்கும் இருந்து சிங்கள பௌத்த இனவாதிகளிடமிருந்து கொடுக்கப்பட்ட உச்சக்கட்ட அழுத்தங்கள், இவற்றை விட ஈழத்தமிழர்களே கூட தங்களது பெயரில் அல்லது தாங்கள் சார்ந்திருக்கின்ற அமைப்பினால் முன்னெடுக்கப்படாத ஒன்று என்பதற்காகவே வழங்கப்பட்ட மிக மோசமான எதிர்ப்புகள், இவை கொஞ்ச நஞ்சமல்ல. அனைத்தையும் உடைத்தெறிந்து இதை சாதிக்க முடிந்தமைக்கு பிராம்டன் மேயர் திரு பேட்ரிக் பிரவுன் அவர்களது நூறு வீத ஆதரவும் உத்வேகமும் ஒரு முக்கிய காரணம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இலங்கையில் இன அழிப்பு நடந்ததை ஏற்றுக்கொள்ளவே மறுத்த ஈழத்தமிழர்களின் அமை அமைப்புகளையும் பிரதிநிதிகளையும் கண்டுகொள்ளாது அங்கு நடந்தது இன அழிப்பே என்பதை உரத்தச் சொல்லி செயலிலும் நிரூபித்த ஒருவராக பேட்ரிக் பிரவுன் அவர்களை பார்க்கலாம். எந்த சவால்களும் முறியடிக்கப்படலாம் என்பதற்கு விஜய் தணிகாசலம், பேட்ரிக் பிரவுன் போன்றவர்கள் எல்லாம் நல்ல முன்னுதாரணம். இன்றைய இன்றைய நாட்களில் முன்னுக்கே முன்னே நின்று இதை முடுக்கி விடுகின்ற இளையவர்கள் நல்ல உதாரணம். அவர்களது கரம் பற்றி நாங்கள் மேலும் அதிக அழுத்தம் கொடுப்பதன் ஊடாக சர்வதேசத்தில் தமிழர்களின் அந்த இன இன அழிப்பிற்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கு வாய்ப்புகளை உருவாக்கலாம். இப்படி இன்னும் பலர் கிளந்தெழுவதுதான் சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கான ஒரு பாதையாக அமையும் என்று நான் நினைக்கிறேன்.
பொதுவாகவே இந்த ஐக்கிய நாடுகள் சபையிலே இந்த இனப்படுகொலைக்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லோருமே பாடுபட்டு உழைக்கணும். இந்த வேளையில் பல உலக நாடுகள் இலங்கையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்தது இனப்படுகொலை என்று சொல்லி இருக்கின்றன. ஆனால் இன்னும் அதில் ஐக்கிய நாடுகள் சபையில் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை. ஐக்கிய நாடுகள் சபை சொல்லி இருக்கின்றது, இலங்கையில் மக்கள் இந்த இறுதிப் போரில் கொல்லப்பட்டு இருக்கின்றார்கள். ஆனால் அந்த இனப்படுகொலை என்ற வார்த்தையை அவர்கள் இன்னுமே அங்கீகரிக்கவில்லை. இப்பொழுது பார்க்கின்ற பொழுது இப்படி நாங்கள் எடுக்கின்ற இந்த முயற்சிகள், அந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற தமிழ் மக்கள் எடுக்கின்ற முயற்சிகள், குறிப்பாக கனடாவிலிருந்து இருந்து நாங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எந்த அளவுக்கு இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் இதற்கான அங்கீகாரம் கிடைக்க வழிவகுக்கும்? இதற்கு நாங்கள் இன்னும் என்ன என்ன முயற்சிகளை எடுக்க இந்த தமிழ் சமூகம் எடுக்க வேண்டும்? இந்த முயற்சிக்கு எதிராக வருகின்ற சவால்களை எப்படி தமிழ் சமூகம் சமாளிக்கப் போகின்றது என்பது பற்றி உங்கள் கருத்து என்ன?
உலகில் பல நாடுகளில் இன அழிப்பு நடந்திருக்கிறது. இன அழிப்பு என்று சொல்லிவிட்டால் அதிக தூரம் பயணிக்க முடியாது, அதிக நாடுகள் ஆதரவு தராது, ஐநாவில் எடுபடாது, இப்படியெல்லாம் பரப்புரை செய்யப்படுவதை நம்பிய பல நாட்டு மக்களும் தங்கள் முயற்சிகள் கைகூடாமல் போனதைத்தான் கண்டார்கள்.
ம்ஹும்.
இன அழிப்பு நடந்தது என்பதை சொல்ல வேண்டாம் என்று ஆலோசனை கூறியதற்கிணங்க செயற்பட்ட பல இன மக்கள், பல இன குழுமங்கள் அப்படியே காணாமல் போய்விட்டார்கள். ஏனென்றால் இந்த மிதவாத போக்கு என்பது ஒரு நாளும் சர்வதேசத்தில் எடுபடாது. சர்வதேசம் அதைத்தான் விரும்புகிறது. ஆனால் அது போதிய பலனை தராது என்பதைத்தான் நாங்கள் மறக்கக்கூடாது. இன அழிப்பை இன அழிப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். நடந்த அநீதிகளை ஆதாரங்களோடு நிரூபிக்க முடிந்த போதிலும் சிங்கள அரசை கோவப்படுத்தாதீர்கள், அமெரிக்காவுக்கு பிடிக்காது, ஐநா ஐயா மஹிந்தாவுக்கு பிடிக்காது, ரணில் மாத்தையா கோவிப்பார், இதெல்லாம் பித்தலாட்டம் பண்ணிய தாயக தமிழ் அரசியல்வாதிகளின் கோஷங்களாக இருந்திருக்கின்றன. தங்கள் சுய சொந்த அரசியல் ஆதாயங்களுக்காக மிதவாத அரசியல் செய்து கண்டது எதுவுமே இல்லை. பொங்கலுக்கு வருகிறது, சித்திரை புத்தாண்டிற்கு விடுகிறது என்றெல்லாம் ஏமாற்று நட நம்பிக்கைகளை விதைத்து சர்வதேச விசாரணையை அப்படியே தொடராமல் அதை ஹைபிரிட் என்ற ஒரு வெளிநாட்டு உள்நாட்டு இருபக்க விசாரணையாக உருமாற்றி சிங்கள அரசை திருப்தி பண்ணி அவர்கள் ஏதோ தரப்போகிறார்கள் என்பது போலவெல்லாம் கூறி பின்னர் மஹிந்த ஐயா கோவிப்பார் என்பதற்காக உள்ளூர் விசாரணையாக உருமாற்றி இறுதியில் தமிழினத்தை ஏமாற்றியவர்களில் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் கணிசமான பங்கு இருக்கிறது. இளையவர்களுக்கு இடம் கொடுத்து பழையவர்கள் கொஞ்சம் ஒதுங்கிக் கொள்ளும் ஒதுங்கிக் கொள்வதும் ஓய்வெடுப்பதும் தான் இத்தகைய செயற்திட்டங்களூடாக வேகமாக முன்னோக்கி நகர வாய்ப்பு தரும் என்று நான் நினைக்கின்றேன். அதனூடாகத்தான் இந்த முயற்சிகள் வெற்றி பெற்று பலன்களை தர வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இன அழிப்பை இன அழிப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். அதை உரக்கச் சொல்லிய இனங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கின்றன. சர்வதேசத்தை அல்லது வேறு யாரையாவது திருப்திப்படுத்த போய் அல்லது எங்கள் இன அழிப்பை யார் செய்தார்களோ அந்த பெர்பெட்ரேட்டர்ஸை அவர்களையே திருப்திப்படுத்த முயற்சிப்பது அல்லது அவர்களிடமிருந்தே நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பது அல்லது அவர்கள் ஏதாவது நல்லதை செய்வார்கள் என்று நம்புவது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதை அண்மையில் நடந்திருக்கின்ற சில தேர்தல்களில் தாயகத்திலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். புதியவர்கள் வந்து விட்டார்கள், எல்லாவற்றையும் மாற்றி செய்வார்கள் என்று நம்புவதனூடாக எங்களது கடந்த கால வரலாறை மறைக்கப்படுகின்ற, ஒட்டுமொத்தமாக துடைக்கப்படுகின்ற கைங்கரியங்கள் தான் அங்கே முன்னெடுக்கப்படுகின்றன. அதை மனதிலே இருத்தி கொண்டு இன அழிப்பை இன்னும் உரக்க உரக்கச் சொல்லுகின்ற இனமாக நாங்கள் முன்னேற வேண்டும் என்றுதான் நான்.
இந்த மே மாதம் முள்ளிவாய்க்கால் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த எமது இனத்துக்கு நடந்த கொடூரத்தை யாராலும் மறந்துவிட முடியாது. இந்த மே மாதம் இந்த அவலங்களை நினைத்து பார்க்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. ஆகவே இந்த வேளையில் எங்களுடன் இணைந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட குயின்டஸ் துரைசிங்கத்துக்கு நன்றி. நம்புவோம், இந்த இனப்படுகொலைக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அதன் மூலம் எமது இனத்துக்கான ஒரு விடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் காத்திருப்போம். காத்திருப்பதில் நம்பிக்கை நம்பிக்கையுடன் காத்திருப்போம் என்று சொல்லிக் கொள்கிறேன். நன்றி குயின்டஸ் துரைசிங்கம், இந்த நிலையில் இணைந்து கொண்டதற்கு. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி தர்மா, வணக்கம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.